வணக்கம். சி முருகன், மாநில தலைவர், தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் AICCTU. தோழர்களே, வருகிற ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஜங்ஷன் அருகில் உள்ள அருண் ஹோட்டலில் தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் ஏஐசிசிடியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தோழர் பி ராஜேந்திரன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துகிறார். துவக்க உரையாக சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் மா பால்ராஜ் அவர்கள் துவக்க உரை நிகழ்த்த உள்ளார். சிறப்புரையாக அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் AICCTU மாநில பொதுச் செயலாளர் தோழர் தேசிகன் அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். வாழ்த்துரை வழங்க கோவை பாலசுப்ரமணியம் அவர்கள் இசைந்துள்ளார்கள். தோழர்களே, இந்த மாநில பொதுக்குழு எதற்காக நடைபெறுகிறது என்றால், ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மின்சார வாரிய ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு இதுவரை வழங்கப்படவில்லை. அறுபதாயிரம் காலிப்பணியிடங்கள் இருக்கும் பட்சத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தொன்பதாயிரம் பணியாளர்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே பணி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த எழுபத்தொன்பது பணியாளர்கள் என்பது மேற்பார்வை பொறியாளர், தலைமை பொறியாளர், செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர், பொறியாளர் மற்றும் அனைத்து பிரிவு ஊழியர்கள், அதாவது கேங்மேன், மஸ்தூர், கள உதவியாளர், கம்பியாளர், வணிக உதவியாளர், வணிக மேற்பார்வையாளர் மற்றும் கணக்கீட்டு ஆய்வாளர், கணக்கீட்டாளர், வருவாய் மேற்பார்வையாளர் போன்ற அனைத்து பதவிகளிலும் எழுபத்தொன்பதாயிரம் பணியாளர்கள் மட்டும்தான் நாம் இப்போது செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வாரியத்தால் அனுமதிக்கப்பட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பணியிடங்களில் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளன. அந்த அறுபதாயிரம் பணியிடங்களில் வேலை பளுவையும் சுமந்து கொண்டுதான் இந்த எழுபத்தொன்பதாயிரம் பணியாளர்கள் class one, class two, class three, class four என்று எழுபத்தொன்பதாயிரம் பணியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இப்போது முதன்முறையாக வாரியம் பேச்சுவார்த்தைக்கு அனைத்து தொழிற்சங்கங்களையும் அழைத்துள்ளது. அந்த பேச்சுவார்த்தையில் class one, class two, class three, class four உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் முப்பது சதவீத ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பதுதான் நமது சங்கத்தினுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. மின்சார திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை முழுமையாக கைவிட வேண்டும். ஏனென்றால் இந்த மின்சார திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்பது தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய சட்டம், தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய கேடுதலை உருவாக்கக்கூடிய சட்டம். ஆகையால் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மின்சார வாரிய ஊழியர்களும் இந்த மின்சார திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆகையால் அந்த மின்சார திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக தான் நாம் இப்போது இந்த மாநில பொதுக்குழுவை கூட்டியுள்ளோம். அதே போல்தான் தோழர்களே, பழைய ஓய்வூதிய திட்டம். ஓய்வூதிய திட்டம் இருக்கும் பட்சத்தில் தான் ஒரு தொழிலாளி சந்தோஷமாக வாழ முடியும் அவருடைய இறப்பு காலம் வரை. ஆனால் சிபிஎஸ் கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம் என்கிற இந்த புதிய பென்ஷன் திட்டத்தால் தொழிலாளர்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகியுள்ளார்கள். ஆகையால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று கூறியுள்ளார். ஆனால் அவருடைய ஆட்சி நான்கரை ஆண்டு காலம் முடிந்துவிட்ட காரணத்தால் இதுவரையில் அதை பற்றி எந்த விதமான முடிவையும் எடுக்காமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தமிழக முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மின்சார வாரியத்திற்கு மட்டுமல்ல அனைத்து துறைக்கும் வழங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போலதான் வேலை பளுவில்லா ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். இத்தகைய வேலை பளுவில்லா ஊதிய உயர்வு வழங்கும் பட்சத்தில் தான் தொழிலாளர்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். ஆகையால் வேலை பளுவில்லா ஊதிய முதலில் வேலை பளுவில்லா ஊதிய ஒப்பந்தத்தை அறிவித்துவிட்டு மீண்டும் ஒரு முறை வேலையுடன் கூடிய ஊதிய ஒப்பந்தம் நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சங்கத்தின் முக்கியமாக கோரிக்கையாக இருக்கிறது. அதே போலதான் கணக்கீட்டு பிரிவில் அசசர் அசசர் என்கிற கணக்கீட்டு கணக்கீட்டாளர் தமிழகம் முழுவதும் ஆறாயிரம் பதவியிடங்கள் காலியாக உள்ளன. ஆனால் இதுவரை கணக்கீட்டாளரிலிருந்து கணக்கீட்டு ஆய்வாளர், கணக்கீட்டு ஆய்வாளரிலிருந்து வருவாய் மேற்பார்வையாளர், அதாவது கணக்கீட்டு assessor to I A, I A to R S இந்த பதவி உயர்வு கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக வழங்கப்படாமல் உள்ளது. அதனால் நிறைய தொழிலாளர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஆகையால் உடனடியாக assessor to I A, I A to R S பதவி உயர்வை உடனடியாக வாரியம் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாநில பொதுக்குழுவை நாங்கள் வலியுறுத்த உள்ளோம். அதே போலதான் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் மின்சாரத்துறையிலே காலியாக உள்ளது. அறுபதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பும் பட்சத்தில் அறுபதாயிரம் குடும்பங்கள் வாழும். ஆகையால் உடனடியாக மின்சார வாரியமும் மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கர் சிவசங்கர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தலையிட்டு அறுபதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பி அறுபதாயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பது எங்களது சங்கத்தின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல்தான் கேங்மேன்கள் கேங்மேன்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபது கேங்மேன்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேங்மேன்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈன்று விட்டார்கள். தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய உயர்வுக்காக அவர்கள் விபத்திலே மின் விபத்திலே சிக்கி மாண்டு விட்டார்கள். ஆகையால் அந்த கேங்மேன்களை கள உதவியாளர்களாக உடனடியாக அறிவிக்க வேண்டும். கேங்மேன்கள் கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணியை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு காலியாக உள்ள இருபத்தையாயிரம் கள உதவியாளர் பணியிடம் காலியாக உள்ளது, பனிரெண்டாயிரம் கம்பியாளர் பணியிடம் காலியாக உள்ளது. இந்த இரண்டு பணியிடங்களில் மட்டும் இருபத்தைந்தாயிரம் கள உதவியாளர், பன்னிரெண்டாயிரம் கம்பியாளர் ஆக முப்பத்தி ஏழாயிரம் பணியிடங்கள் இந்த இரண்டு பதவிகளில் மட்டுமே காலியாக உள்ளன. ஆகையால் கேங்மேன்களாக இருக்கக்கூடிய அந்த கேங்மேன்களை ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கேங்மேன்களை உடனடியாக கள உதவியாளர்களாக அறிவிக்க வேண்டும். மின்சார வாரியம் உடனடியாக அறிவிக்க வேண்டும். அதை போலதான் ஒப்பந்த தொழிலாளர்கள் பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம் இந்த மின்சார வாரியத்தின் உயர்வுக்காக இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் இவ்வளவு மிகப்பெரிய மின்சார வாரியமாக, இந்தியாவிலே மிகப்பெரிய மின்சார வாரியமாக, இந்தியாவிலே முதன்மை மின்சார வாரியமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் உயர்வுக்காக இடி, மழை, புயல், வெள்ளம் என்று பாராமல் உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஒரு பத்தாயிரத்திற்கும் குறைவான ஒப்பந்த தொழிலாளர்கள். அவர்கள் இந்த பத்து பதினைந்து இருபது வருடங்களாக மின்சார வாரியத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் இதுநாள் வரை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் த தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் முதல் ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் வரை தொண்ணூறாயிரம் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி செய்து பணி நிரந்தரம் செய்திருக்கிறார் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள். அவருடைய மகன் ஆட்சி காலத்தில், மாண்புமிகு தமிழ்நாடு இன்றைய முதலமைச்சருடைய ஆட்சி காலத்தில் அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்றால் கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரப்படுத்தவில்லை. நான்கரை ஆண்டுகளாக இப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த எந்த விதமான முன்முயற்சியும் எடுக்கவில்லை. அவர்கள் நிரந்தரம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த பதினைந்து ஆண்டுகளில் நானூறு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்கள் இன்னுயிரை இந்த மின்சார வாரியத்தினுடைய உயர்வுக்காக மின் விபத்தில் அடிபட்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள் கேள்விக்குறியாக உள்ளன. ஆகையால் அந்த கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பத்தாயிரம் ஒப்பந்த தொழிலாளர்களையும் தம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு அவர்களை நிரந்தரப்படுத்த தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாநில பொதுக்குழுவை நாங்கள் திருச்சியிலே நடத்த உள்ளோம் தோழர்களே. அதே போலதான் ஐந்தாயிரம் கேங்மேன்கள் போன சென்ற ஆண்டு ஆட்சியிலே அதிமுக ஆட்சியிலே தேர்வு செய்யப்பட்ட பதினைந்தாயிரம் கேங்மேன்களில் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கேங்மேன்களை பணி நிரந்தரம் செய்துவிட்டு ஐயாயிரம் கேங்மேன்களை அப்படியே வைத்து விட்டார்கள். இப்போதைய முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு அந்த ஐயாயிரம் விடுபட்ட கேங்மேன்களை உடனடியாக அவர்களுக்கு பணி ஆணை வழங்க வேண்டும் என்பது எங்களது சங்கத்தினுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. ஆகையால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சரும் இதிலே த தனி கவனம் செலுத்தி அந்த ஐந்தாயிரம் விடுபட்ட கேங்மேன்களையும் உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதே போல பகுதி நேர ஊழியர்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே மின்சார வாரியமுடைய அனைத்து குப்பைகளையும் அள்ளுவது, அதே போல கழிவறையை சுத்தம் செய்வது போன்ற பணிகளை வரலாற்று சிறப்புமிக்க அந்த பணிகளை தூய்மை பணியாளர்களாக பகுதி நேர பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தமிழகம் முழுவதும் பகுதி நேர பணியாளர்களாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது எங்கள் சங்கத்தினுடைய கோரிக்கை. ஏனென்றால் அவர்கள் பதினைந்து வருடங்கள் பதினை பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்களாக இந்த மின்சார வாரியத்திலே கழிவறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மின்சார வாரிய அலுவலகத்தை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெயர் பகுதி நேர ஊழியர்கள். அவர்களையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வர வேண்டும் என்பது எங்களது சங்கத்தினுடைய கோரிக்கையாக உள்ளது. அதே போல தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் அலுவலகங்களில் பகுதி நேர ஊழியர்களே இல்லை. ஆகையால் அந்த ஆயிரம் அலுவலகங்களிலும் பகுதி நேர ஊழியர்களை உடனடியாக நிரப்ப மின்சார வாரியமும் தமிழக அரசும் முடிவெடுக்க வேண்டும். அதே போலதான் மின்சாரத்துறை பொதுத்துறையாக நீடிக்க வேண்டும். மின்சாரத்துறை பொதுத்துறையாக நீடிக்கும் பட்சத்தில் தான் அனைத்து சலுகைகளையும் மக்களுக்கு சென்றடையும். ஏனென்றால் மின்சாரத்துறை என்பது ஒரு சேவை நிறுவனமாகும். மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு சேவை நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி இந்த மின்சாரத்துறை துவக்கப்பட்டது. இந்த துறை சேவைக்காக, மக்களினுடைய மக்களுடைய சேவைக்காக, மக்களுடைய தேவைக்காக தொடங்கப்பட்ட இந்த சேவை நிறுவனம் தான் இந்த மின்துறை, மின்சாரத்துறை. அப்படி சேவை நிறுவனமாக இருக்கும் பட்சத்தில் தான் பத்து ப பத்து லட்சம் விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதே போல பத்து லட்சம் இலவசமாக ஒத்தலைட் என்கிற அந்த விளக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே போலதான் நெசவாளர்களுக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட் இலவச மின்சாரத்தை வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மின்துறை தனியார் துறையாக மாறும்போது இந்த அத்தனை சலுகைகளையும் பறிக்கப்படும். விவசாயிகளுடைய இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும், ஏழைகளுக்கு வழங்கக்கூடிய அந்த ஒத்த விளக்கு சர்வீஸ் ரத்து செய்யப்படும், நெசவாளர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த மானிய விலை மின்சாரம் ரத்து செய்யப்படும் ரத்து செய்யப்படும். ஆகையால் மின்சாரத்துறை சேவைத்துறை நிறுவனமாக இருக்க இருக்கின்ற காரணத்தால் அந்த மின்சாரத்துறை பொதுத்துறை நிறுவனமாகவே இருக்க வேண்டும். இந்த பொதுத்துறை நிறுவனமாக இருக்கும் பட்சத்தில் தான் நாம் அத்தனை சலுகைகளையும் பெற முடியும், அத்தனை நம்மளுடைய உரிமைகளையும் பெற முடியும். ஆகவேதான் இத்தனை கோரிக்கைகள், இன்னும் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த மாநில பொதுக்குழுவை திருச்சியிலே வருகிற ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் ரயில்வே ஜங்ஷன் அருகில் உள்ள அருண் ஹோட்டலில் நடைபெறுகிறது. ஆகையால் பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஊழியர்களும் இந்த பொதுக்குழு சிறப்பாக நடைபெற தங்களது ஆதரவை நல்க வேண்டும், தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை தந்து எங்கள் பொதுக்குழு வெற்றியடைய நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் AICCTU சார்பாக அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.